Kovai தடாகத்தில் KMCH மருத்துவக் கல்லூரி சார்பில் ஊரக மருத்துவ மையம் திறப்பு விழாவில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்பு. திறப்பு விழாவை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ ஆலோசனை கட்டணம் ஆண்டிற்கு ரூபாய் 30 மட்டுமே. மருத்துவமனை தலைவர் நல்லா ஜி பழனிசாமி அறிவிப்பு. கோவை மாவட்டம் தடாகம் அனுவாவி சுப்பிரமணியர் திருக்கோவில் அருகில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் KMCH மருத்துவக் கல்லூரி சார்பில் ஊரக மருத்துவ மையத்தை முன்னாள் அமைச்சர் மற்றும் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் வி. செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். திறப்பு விழாவிற்கு KMCH தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, துணைத் தலைவர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதுகுறித்து மருத்துவமனை தலைவர் நல்லா ஜி பழனிசாமி செய்தியாளர்களிடம் கூறுகையில், இப்புதிய ஊரக மையத்தில் புறநோயாளிகள் மருத்துவர் ஆலோசனை பெறுவதற்கான கட்டணம் ரூபாய் 30 மட்டுமே செலுத்தி ஒரு வருடம் முழுவதும் எத்தனை முறை வேண்டுமானாலும் நோயாளிகள் மருத்துவர்களின் ஆலோசனையை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் இம்மையத்தில் இரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை, இரத்தத்தில் உப்பின் அளவு, கிரியாட்டினின், இரத்தத்தில் சர்க்கரை அளவு, பாப்ஸ்மியர் பரிசோதனை, இரத்த வகை, மலேரியா பாரசைட், மார்பு எக்ஸ்ரே, ECG போன்ற அனைத்து பரிசோதனைகளும் இலவசம். மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் நபர்களுக்கு 3 நாட்களுக்கான மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்படும். மேலும் கிராமப்புற ஏழை எளிய மக்களின் நலன் காப்பதற்காக உருவாக்கப்பட்ட KMCH மருத்துவக் கல்லூரி ஊரக மருத்துவ மையத்தினை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட செயலாளர்கள் நா. கார்த்திக், தோ. ஆ. ரவி, தளபதி முருகேசன், கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லோருக்கும் காலை வணக்கங்கள். தடாகம் ரோடில் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு நமது பழைய சென்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் எங்களுக்கு முன்னிருந்து அவர் கிராமத்து மனுஷன். செந்தில் பாலாஜி விவசாய குடும்பத்திலிருந்து சாதாரணமான குடும்ப ஒரு அமைச்சர். அவருக்குன்னா ரூரல் ஹெல்த்துன்னா அவருக்கு நல்லா தெரியும். அதனால் அவரை வந்து இங்கே வந்து ரூரல் ஹெல்த்துக்கு நீங்கள் தான் வந்து ஓப்பன் பண்ணணும்னு சொன்னால் அவர் அழகாக வந்து ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டார். அவருடைய பார்வையில் இதுவும் அப்பப்போ வேணும்னு அவர் பண்ணி கொடுப்பார். இங்கே வேணுங்கிறதெல்லாம் பண்ணி கொடுப்பாரு. அது கூட இந்த ஊரில் இருக்கிற பிரைமரி ஹெல்த் சென்டரு மற்ற ஆளுகள்லாம் நாங்கள் அவங்க கூட சேர்ந்து இந்த ஊருக்கு வேணுங்கிற ஹெல்த் ரிலேட்டடை நாங்கள் பண்ணுவோம்.
3 வருஷத்துக்கு ஒருக்கா எங்கள் வில்லேஜில் கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து செக்கப் பண்ணிகிட்ருக்கோம். இந்த 3 வில்லேஜஸ் எடுத்து ரூரல் ஹெல்த் சென்டர் மாதிரி இன்னொரு மூணு வில்லேஜ் எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வில்லேஜ் தடாகம் வில்லேஜு, காலப்பட்டி வில்லேஜு, நல்லாம்பட்டி வில்லேஜ், 3 வில்லேஜ் எடுத்து prevalence of the non communicable disease, நாமளுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் இல்லாத என்னென்ன வியாதி இருக்குன்னு எல்லாம் பார்த்து அதையும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய முக்கியமான இடம். ஹெல்த்துக்கு ரிலேட்டடுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ரூரல் ஹெல்த் சென்டரில் ஓபி தான், நாட்டு இன்பேஷன் இல்லை, படுக்கை இல்லை, கிடையாது, இந்த படுக்கை கிடையாது. அந்த ஓபியில் இங்கே வந்து ஜனங்களுக்கு நாங்கள் வந்து மெடிக்கல் காலேஜில், அந்த மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் ஒரு சிஸ்டம் இருக்குது. 30 ரூபாய் கொடுத்தா அந்த basic blood test, x-ray, ECG எல்லாம் ஃப்ரீ. 3 நாளைக்கு மருந்தும் ஃப்ரீ. அதை பண்ணிகிட்ருக்கோம். அதே தான் இங்கேயும் பண்ணுவோம். அதனால் இது part of the medical college extension. இது ரூரல் ஹெல்த் சென்டர் மெடிக்கல் காலேஜோட எக்ஸ்டென்ஷன். பின்னால் ஒரு தேவைப்பட்டதுன்னா ஒரு மருத்துவமனையும் நாங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பின்னால் இதுக்கு இந்த இடத்துல தடாகத்திலையும் ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த விழாவுக்கு நீங்கள்லாம் வந்து எங்களை எல்லாம் சிறப்பித்ததுக்கு உங்கள் எல்லோருக்கும் வணக்கங்கள், நன்றிகள்.